இதோ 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 தமிழக தலைவர் எழுச்சி தமிழாக வந்து கொண்டிருக்கிறார். உங்களிடத்தில் பாலச்சிலத்தை வாக்கு கேட்டு உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும் வந்து கொண்டிருக்கிறார். இதோ வந்து கொண்டிருக்கிறார். பாலச்சிலத்தில் வாக்களித்து வெற்றி வாய்ப்பினை தேடித்தார்கள் என்று கேட்டவண்ணமாக உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழாக வந்து கொண்டிருக்கிறார். வாக்களிப்பீர். பானை பானை ஏமா நல்லவா நல்லவா நெருக்கோ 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 நெருக்கோ.
உதவி பேரரசர் டாக்டர் அகில துணை ராணுவ படையினர் மணிகண்டன் இருவரும் இணைந்து எழுச்சி தலைவர் அவர்களுக்கு மணமாலை அணிவிக்கிறார்கள்.
போதும் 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 போதும், சரியா இருக்கு. அப்படியே மக்கள் நிக்கட்டும்.
பின்னத்தூர்
மக்கள் இந்த பக்கம் இந்த பக்கம் இடது பக்கம் வலது பக்கம் வாங்க. யாராவது சால்வை போடுறவங்களா இருந்தா அந்த ஸ்டூல் கிடக்கு, ஸ்டூல் கிடக்கு. இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு அம்பேத் வளவன் என்று பெயர் சூட்டி
அம்பேத்கர் அம்பேத்கருடைய சின்னம் உங்களின் சின்னம், பின்னத்தூர் மக்களின் சின்னம்.
கை குழந்தை கை குழந்தை போட்டு இடிக்காது இடிக்காதீங்க. ஆமா, இந்த ஸ்டூல் இருக்கு, ஒவ்வொருத்தரா ஏறுங்க, அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. வாங்க வாங்க. நீங்க எல்லாம் இறங்கிக்கிட்டா எனக்கு கையை காலை கூட நீட்ட முடியல. அதாவது அந்த பக்கம் போக சொன்னாங்க. ஆ
திமுக.
அதான் பெண் பெண்கள் பெண்கள் ஏறட்டும், கொஞ்சம் கொஞ்சம் வழி விடு. லேடிஸ் ஏறட்டும். நன்றி நன்றி நன்றி.
தம்பி, அது லேடிஸ் ஏறட்டும், ஒரு நிமிஷம் இருங்க. அப்புறம் அவங்க போயிட்டாங்கன்னா அப்புறமா நீங்க ஏறுங்களேன்.
உதவி பேராசிரியர் டாக்டர் அகிலன் மற்றும் துணை ராணுவ படை வீரர் மணிகண்டன் அவர்களுக்கு நன்றி.
சிரமப்பட்டு வராங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, லேடிஸ் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஏம்மா அதை பத்த வைக்க வேண்டாம், சும்மா இருங்க. அதை பத்த வைக்க வேண்டாம், வேணாம். வெயில் கடுமையா இருக்கு.
ஊராட்சி பொறுப்பாளர் அருமை அண்ணன் நல்ல தம்பி அவர்கள் சால்வை அணிவித்து
அதான் நனைஞ்சு போச்சு, அப்புறம் எப்படி எரியுது?
சிறப்பாக வரவேற்பு வழங்கிக் கொண்டிருக்கிற பின்னத்தூர் கிராம பெரியவர்களும்
கையை அப்படி வையாம்பா நீ. அட அது அண்டை கட்ட அது நனைஞ்சு போச்சுல, நீங்க நனைஞ்சு போச்சுல.
கற்பூரம் வேணாம், அப்படியே போடுங்க. சும்மா அப்படியே போடுங்க, சும்மா அப்படியே வைங்க போதும்.
நமது சின்னம் வெற்றியின் சின்னம், நமது சின்னம் சின்னவிடங்கன் மக்களின் சின்னம், சின்னவிடங்கன் மக்களின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், பின்னத்தூர் பின்னத்தூர் மக்களின் சின்னம், பின்னத்தூர் மக்களின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், சமூக நீதியின் சின்னம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்கள் நல்லத்தம்பி அவர்களே, ராஜ்சங்கர் அவர்களே, சேல மன்னன் அவர்களே, முத்துவேல் அவர்களே, பீமாராவ் அவர்களே, கணேசன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகளின் பொறுப்பாளர்கள் சங்கர், பிரேம்ராஜ், நிலவழகன், பாரதி ராஜா, ராபின், கோதண்டபாணி, திலீபன் தாஸ் ஆகிய தோழர்களே, பிரபாகரன் அவர்களே, மற்றும் நமது தோழமை கட்சிகளை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, உடன் வந்து கொண்டிருக்கிற ஒன்றிய கழக செயலாளர் கலை கலையரசன் அவர்களே, திமுக மாவட்ட பொருளாளர் M R K P Kathiravan அவர்களே, நல்லத்தம்பி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து பாரதிய ஜனதாவை வீழ்த்துவதற்கான ஒரு வியூகத்தை அமைத்திருக்கிறார்கள். அதுதான் இந்தியா இந்தியா கூட்டணி என்பதாகும். இந்த இந்தியா கூட்டணியின் சார்பிலே தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். அப்போதுதான் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த முடியும். மீண்டும் மோடி பிரதமர் ஆனால், பதவிக்கு வந்தால் ரேஷன் கடைகளை ஒழித்து விடுவார்கள். தேர்தல் அறிக்கையிலே அவர்கள் உணவு, இலவசமான உணவு தானியங்கள் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்றாலும் அவர்களின் உண்மை நோக்கம் அது அல்ல. ரேஷன் கடை இருக்கக்கூடாது, நூறு நாள் வேலை இருக்கக்கூடாது, இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது, எல்லாவற்றுக்கும் மேலாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டம் நீடிக்க கூடாது. இதுதான் பிஜேபியின் நோக்கம். அதை மனதிலே வைத்துதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த வியூகத்தை அமைத்திருக்கிறார்கள். தலித் மக்களை ஏமாற்ற வேண்டும், அவர்களை மயக்க வேண்டும் என்பதற்காக நரேந்திர மோடி அம்பேத்கர் பிறந்த நாளான ஏப்ரல் பதினாலு நேற்று தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஏப்ரல் பதினாலை தேர்வு செய்து தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த பதினாலை நினைவுபடுத்தக்கூடிய வகையிலே பதினாலு உறுதிமொழியை வழங்கியிருக்கிறார். இதுவெல்லாம் ஏழை எளிய தலித் மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு மோசடி வேலை, சதி வேலை. நாம் அவர்களை கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதனால் ஒருபுறம் அவர்கள் அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்கிறார்கள் இந்த ஏழை எளிய மக்களை ஏய்ப்பதற்கு. எனவே நாம் ஏமாந்து விடக்கூடாது. அம்பேத்கர் உயிரோடு இருந்தால் பாரதிய ஜனதாவை மூர்க்கமாக எதிர்க்கக்கூடிய ஒரு போராளியாக இருப்பார். இன்று அவர் இல்லை என்பதனால் அவரையே தங்களுடைய போற்றுதலுக்குரியவர் என்று காட்டக்கூடிய முயற்சியிலே போலித்தனமாக ஈடுபடுகிறார்கள். அதற்கு இடம் தந்துவிடக் கூடாது. அதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போராடி கொண்டிருக்கிறது. அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களோடு கைகோர்த்து நிற்கிறது. இதையெல்லாம் அறிந்து அறிந்த நிலையில்தான் அண்ணன் தளபதி அவர்கள் சிதம்பரத்திலே பேசுகிற போது சொன்னார், Thirumavalavan என்கிற ஒரு சிறுத்தையை வெற்றி பெற செய்வதற்காக எம் ஆர் கே என்கிற சிங்கத்தையும் அரியலூர் அரிமா சிவசங்கர் என்கிற சிங்கத்தையும் நான் களத்திலே இரண்டு சிங்கங்களை இறக்கிவிட்டிருக்கிறேன் என்று சொன்னார். இதுவெல்லாம் ஏதோ ஓட்டுக்காக பேசியது அல்ல. எல்லோரும் ஒரே நோக்கத்தில் இருக்கிறோம். அதுதான் சமூக நீதியை பாதுகாப்பது, அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது. அதற்கு நேர் எதிரான மதவாத சாதியவாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அது இங்கே தமிழ்நாட்டில் காலூன்ற துடிக்கிறது. அதற்கு இடம் கொடுக்க கூடாது என்கிற அடிப்படையில இந்த வியூகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வியூகம் வெல்ல வேண்டும். அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு இந்த சிறப்பான வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். பின்னத்தூர் மக்களின் சின்னம், பின்னத்தூர் மக்களின் சின்னம், பின்னத்தூர் இளைஞர்களின் சின்னம், பின்னத்தூர் தாய்மார்களின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
பானை பானை.
அப்படி அப்படி அப்படி. நன்றி நன்றி நன்றி.
நமது கட்சியினுடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் சந்தானகுமார் அவர்கள் நன்றி நன்றி நன்றி.
திருப்பணுமா? ரிவர்ஸ் திருப்பணுமா? திருப்பணுமா?
வண்டி சொல்லிட்டுங்க,
நமது சின்னம், நமது சின்னம்.
பானை
நல்லா சொல்லு, அழுத்தி சொல்லு, ஜோரா சொல்லு. நமது சின்னம்,
வண்டி சொல்லிட்டுங்க.
நமது வெற்றியின் சின்னம்.